விஜய் எவ்வளோ தான் ஒதுங்கி போனாலும் இந்த ராகவ் சும்மா விடுற மாதிரி தெரியல, துரத்தி துரத்தி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. விஜய் எவ்வளவோ காப்பாற்றி கூட்டிகிட்டு வராரு. ஆனால் எப்போதுமே சும்மாவே விடலை. அந்த ரவுடிஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காரை விட்டு இறங்கி வாக்கவேரி வாக்கவேரின்னு பொறுமையாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் என்னால் முடியலங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கத்த, காவேரி இன்னும் கொஞ்சம் நேரம் தள்ளி நம்ம தனியாக இருந்தோம்னா மாட்டிப்போம், நீ இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும், ஏன்னா வந்து நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, நீ குழந்த பிறக்கிறதுக்கு இதாயிரும், அதனால் நீ வந்து நார்மலாக தான் டெலிவரி பண்ணணும், நீ எதுக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதடி, அதனால் சீக்கிரம் பொறுமையாக நடந்து வந்துரு, நம்ம அங்கே ஓரமாக போயிடலான்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் காவேரியால் நடக்கவே முடியல, என்னால் முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் வந்து அவங்கள டைவர்ட் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க தனியாக விட்டுட்டு போகாதீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எதுவும் ஆபமும் விட மாட்டேன், நீ என்னோடய உயிர் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக ஒரு மாடிப்படிக்கை கீழே உட்கார வச்சுட்டு விஜய் வந்து தனியாக ஓடிக்கிட்டே இருக்காரு. ஓடிட்டு அந்த ரவுடிஸை பார்த்தீங்கன்னா துரத்திக்கிட்டே இருக்கானுங்க. ஏய் இவன் மட்டும் ஓடுறான்டா, அவன் இங்கே தான் எங்கேயாவது ஒளிஞ்சு வச்சிருப்பான், நீ போய் தேடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு ஆள் அனுப்பி விட்றாங்க. அந்த ரெண்டு ஆள் என்ன செய்கிறாங்க, அங்கே போய் துரத்தி துரத்தி தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 ரவுடிஸ் வந்து விஜயை போட்டு அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் எவ்வளவோ சமாளிக்கிறாரு, அடித்து அடித்து அவரும் அடிக்கிறாரு தான். ஆனால் அந்த ரவுடிஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. ரவுடிஸை அப்படி இப்படி அடிச்சுட்டு காவேரியை தேடி போகிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு ரவுடிஸ் என்ன செஞ்சிடறாங்க, காவேரியை கண்டுபிடிச்சிடுறாங்க. காவேரியை கண்டுபிடிச்சி ஏய் இவன் இங்கே தான்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தூக்குறாங்க. ஏய் விடுங்கடா விடுங்கடான்னு எவ்வளவோ அடித்து போடுறாங்க. ஆனால் அந்த ரவுடிஸ் வந்து பார்த்திங்கன்னா காவேரி கையை பிடிச்சி கட்டிடுறானுங்க. கட்டி பின்னாடி கட்டிடுறாங்க. கட்டிட்டு அடிக்க ஒரு அறை விட போவாங்க. கரெக்டாக வந்து விஜய் வந்துடுறாரு. செம்மையாக விஜய் வந்து அந்த ரெண்டு ரவுடிஸையுமே அடித்து போட்டுறாரு. அடித்து போட்டுட்டு வா காவேரி அப்படின்றாங்க. அப்படியும் விடாமல் அந்த 4 ரவுடிஸும் சேர்ந்துமே ஆறு பேருமே வந்துட்டு துரத்தி விடாமல் துரத்துறதுனால காவேரி என்ன செய்கிறாங்க, தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. அம்மா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே அழுதுட்டு உக்காந்துடுறாங்க. விஜய்க்கு பதற்றமாக போயிடுது. காவேரி காவேரி என்னாச்சுடி, நீ எதுவும் பேனிக் ஆகாதடி அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாங்க. வா வா காவேரி இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலான்னு சொல்கிறாங்க. இல்லைங்க என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. அதில் ஒரு ரவுடி பார்த்தீங்கன்னா காவேரியை அடிச்சு போட்டுடுறான். கன்னத்தில் அறையவும் செம்ம கோவம் வந்துருச்சு விஜய்க்கு. காவேரி அங்கேயே உட்கார வச்சுட்டு போட்டு துவம்சம் பண்ணிவிட்டு, ஏய் இதுக்கு மேலே அவ்வளோதான்டா, தைரியமாக இருந்தால் என்கிட்ட மோதுங்கடான்னு சொல்லிட்டு அவர் தனியாக போய் ஃபைட் பண்ணுறாங்க. ஒரு பொம்பளை மேலே கை வைக்கிற நீலாம் ஒரு ஆளாடா ஆம்பளையாடான்னு சொல்லிட்டு என்கிட்ட மோதுடா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை நெருங்கவே விடலை. என்னங்க நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எவ்வளவோ கத்துறாங்க. விஜய் இருந்துட்டு அவங்கள அடிக்கிறதுக்கு குறிக்கோளாக நிற்கிறாரு. எல்லாருமே அடிக்க வரானுங்க அப்பயுமே. ஆனால் என்ன பண்ணவும் முடியல. ஆனால் வந்து அடிச்சிடுறாரு. விஜய் அடித்து போட்டுட்டு அக்கம் பக்கத்தில் யார் யார் வந்துடுறாங்க. அங்கே வந்துட்டு காவேரி மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்ததும் விஜய்க்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் காவேரியை தூக்கி மடியில் வச்சுருக்காங்க.
தம்பி இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, சண்டை போடுறதை விட்டுட்டு இங்கே வாப்பா, உன் பொண்டாட்டி இங்கே பாருப்பா மயங்கி போட்டு விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய்க்கு செம்ம பதற்றமாயிடுச்சு. விஜயை லேசாக ரெண்டு அடி அடிச்சிடுறானுங்க. ஏன்னா அந்த கவனம்லாம் காவேரி மேலே போகவும் விஜயால் அடிக்க முடியல. அதனால் ரவுடிஸ் என்ன செஞ்சிடறாங்க, விஜயை கொஞ்சம் அடித்து போட்டுறாங்க. அடித்து போட்டுட்டு உடனே கொஞ்சம் இது வந்துடுது. அதுக்கப்புறம் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாரு. போயிட்டு அங்கே பார்த்தா ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டு இழுத்துட்டு போகிறாங்க. காவேரி உனக்கு ஒன்றும் ஆகாதுடி, நம்ம பிள்ளை நல்லபடியாக பிறப்பாண்டி, என்னங்க எனக்கு ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. இங்கே பாருடி ஒன்றும் ஆகாது, நமக்கு நல்லபடியாக குழந்த பிறந்துடும், நீ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு உனக்கும் அடிபட்டுருக்குங்க, நீங்களும் ஏதாச்சும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை உள்ளே அனுப்பி வச்சிடுறாரு. காவேரியை உள்ளே அனுப்பி வைக்கவும் பதற்றமாகவே நின்றுட்டுருக்காரு. நெத்தியில் ஒரு மாதிரி காயம் இருக்குது. அங்கே விஷயம் தெரிஞ்சு தாத்தா பாட்டி எல்லோரும் வந்துடுறாங்க. சாரதாலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. நிவினும் கூடவே வந்துடுறாரு. அங்கே நிவினோட ஒய்ஃபும் யமுனாவும் கங்காவும் மட்டும் தனியாக இருக்கிறாங்க. நிவின் வரவும் விஜய் வந்துட்டு பார்த்துட்டு, நிவின் ஏன் இங்கே வரீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இங்கே அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க, அதனால தான் ஓடியாந்தோம். இங்கே நான் பார்த்துக்கிறேன் நிவின், நீங்கள் சீக்கிரம் போங்க, வீட்டில் கங்காவும் யமுனாவும் தனியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட என்ன செய்கிறாங்க, விஜய் வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தாத்தா பாட்டி இருந்துட்டு செம்ம கோவா வராங்க. பாட்டி இருந்துட்டு, ஏய் விஜய் இங்கே பாருடா, உனக்கு இப்படி ஆயிட்டிருக்குடா, நீ போய் ஃபஸ்ட்டு டாக்டரை பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ என் பேரை மேலேயே கை வச்சுட்டான் பாத்தியா சாரதா, அதுக்கு தான் சொன்னேன் எதுவுமே வேண்டாம், காவேரியை எங்கள் வீட்டில் விட்டுரு, அவள்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், இதுக்கெல்லாம் நீ போவாத, நீ தலையிடாத, இங்கேயே இருன்னு சொன்னதுக்கு எங்கே இவ கேட்குறா, அப்பா பாத்தியா ரொம்ப இதில் இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேர குழந்தை என்னாச்சுன்னு தெரியல. காவேரியை பற்றி கூட அவர் அந்த பாட்டிமா வந்து யோசிக்கலை. என் பேர குழந்தைக்கு என்னாச்சுன்னு தெரில, இப்போ பாரு என் பிள்ளைக்கு பேரனுக்கு எந்த மாதிரி நிலைமை, அப்படியே துரத்தி துரத்தி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கத்திக்கிட்டே இருக்க சாரதா இருந்துட்டு அவங்க பேரனை பார்ப்பாங்களா, இல்லை அவங்க பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு அழுதுட்டு இருப்பாங்களா, இல்லை மருமகனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு மூணுத்தையும் போட்டு அவங்க ரொம்ப அழுதுட்டு உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டரு ஒரு நல்ல செய்தியோடு வராங்க. எந்த அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து செம்ம சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் தான் பாட்டிக்கு நிம்மதியே வருது, சாரதாக்கும் நிம்மதியே வருது. பாட்டி உடனே வந்துட்டு தலையில் அடிபட்டிருக்குல்ல, நீ போய் மருந்து போடுறா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, எனக்கு தான் என் பையன் வந்துட்டானே, நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு இப்படியே நம்மளை துரத்திக்கிட்டே இருப்பாங்க, நாமளும் ஓடிக்கிட்டே இருக்கலாம், இன்னொரு குழந்தை வந்துருச்சா இப்போ எல்லோரும் சேர்ந்து ஓடிக்கிட்டே இருப்போம், அவன் துரத்திக்கிட்டே இருப்பான், நம்ம எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லவும் உடனே விஜய் வந்துட்டு, நாம் எதுக்கு பாட்டி ஓடணும், நாம் ஓடக்கூடாது, நாம் எதிர்த்து நிற்போம், நாம் நம்ம ஊர் சொந்த ஊரை விட்டுட்டு நாம் எதுக்கு ஓடணும், அவனை ஒன்றுமேட்டு நான் சும்மா விட போகிறதில்ல, என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, வேணாம் இப்போ தான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டுருக்கோம், மறுபடியும் ஏன்டா போய் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறேன், நம்ம எங்கேயாவது போயிடலாண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே விஜய் இருந்துட்டு, அதெல்லாம் முடியாது பாட்டி, நாம் இங்கே இருக்கோம், நாம் இங்கே தான் இருக்க போகிறோம், அவனா நானான்றது இனிமேட்டு நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, எதுக்குப்பா நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம், அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, நாம் வந்து ஓட ஓட குட்ட குட்ட குனிஞ்சிக்கிட்டே தான் போகிறோம், குனிஞ்சா கொட்டிக்கிட்டே தான் இருப்பான் அவன், அவனை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணாதான் எனக்கு ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவமாக இருக்க டாக்டர் வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த குழந்தைய பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது விஜய்க்கு. விஜய் தூக்கிக்கிட்டு எல்லார்கிட்டேயும் கொடுக்குறாங்க. தாத்தா பாட்டி பாருங்கள் பாருங்கள், உங்கள் பேர குழந்தைய பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரணகாலத்தையும் ஒரு குதூகலத்தோட தான் குழந்தைய தூக்கிட்டு கொண்டு போயிட்டு பாட்டிக்கிட்ட காமிக்கிறாங்க. பாட்டி அதை அன்போடு வாங்கி பார்க்குறாங்க. குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை போயிட்டு மூச்சம் விடுறாங்க, நெத்தியில் மூச்சம் விட்டுட்டு, இங்கே பாருடி, நம்மளுக்கு தான் ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னேன்னே, நமக்கு ஆண் குழந்தை சிங்கக்குட்டி பிறந்திருக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃப் மயக்க நிலையில் இருக்கும்போதே விஜய் வந்து பேசுகிறாரு. அது வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சீரியல் ஸ்டோரி முடிய போதான் என்னன்னு தெரியல. கண்டிப்பாக முடிகிற மாதிரி தான் கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்சிருச்சுன்னா MN2 வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க, அதுலேயுமே காவேரி விஜய் நம்ம ரெண்டு பேருமே நடித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணி தெரிவிங்க. எனக்கும் அவங்க தான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.